இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கிறிஸ்தவ வேதாகமத்தில் கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்த ஒரு நபர் தன்னுடைய சுவிசேஷ பயணத்தில் அநேக பட்டணங்களுக்கு சென்றார். அப்படி சென்றதான பட்டணங்களில் ஒரு பட்டணத்தின் சிறப்பும் அப்பட்டணத்தின் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் அங்கு எப்படி ஊழியம் செய்தார், யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்ப்போம். புதிய ஏற்பாட்டில் பதினேழாம் அதிகாரத்தில் தான் அந்த பட்டணம் அறிமுகமாகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இரண்டாம் மிஷனரியில் கிரேக்க தேசத்தின் தலைநகரமான அத்தேனே என்ற பட்டணத்தில் இருந்தார். பவுல் வாழ்ந்த நாட்களில் கொரிந்து பட்டணம்தான் அரசியல் ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றாலும் இந்த அத்தேனே கிரேக்க கலாச்சாரத்தை முழு உலகுக்கும் பிரதிபலிக்கிறதாய் இருந்தது. ஐரோப்பா நாகரிகத்தின் பிறப்பிடமே இந்த அத்தேனே பட்டணம்தான். இப்பட்டணத்தில் அந்நிய தெய்வங்களின் வழிபாடு மிகுதியாக இருந்தது. அதனால் அப்போஸ்தலனாகிய பவுல் மிகுந்த வைராக்கியம் கொண்டு ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறிக்கொண்டு இருந்தார். அப்போது ஞானிகளில் சிலர் பவுலோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். பவுல் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பற்றி கூறினதால் இந்த ஞானிகள் உயிர்த்தெழுதலை நம்புவதில்லை, அதனால் அந்நிய தெய்வத்தை பற்றி கூறுகிறான் என்று அந்த ஞானிகள் சொன்னார்கள். அந்த ஞானிகளின் பெயர் எப்பிக்கூரர், ஸ்தோப்பிக்கர். எப்பிக்கூரர் ஞானியின் தத்துவம், தெய்வங்கள் மீது நம்பிக்கை இருந்த போதிலும் பிரார்த்தனை செய்வதோ பலி செலுத்துவதோ வீண் என்று நினைத்தார்கள். ஏனென்றால் தெய்வங்களுக்கு மனிதர்கள் மீது அக்கறை இல்லை, அவை மனிதர்களை ஆசிர்வதிப்பதோ தண்டிப்பதோ இல்லை என்றெல்லாம் நினைத்தார்கள். ஸ்தோப்பிக்கர் ஞானியின் தத்துவம், கடவுள் வெறுமனே உணர்ச்சியற்ற ஒரு சக்தி என்றும் எல்லா பொருள்களும் அந்த சக்தியின் பாகமாக இருக்கின்றன என்றும் நம்பினார்கள். மனித ஆத்துமாவும் அப்படிப்பட்ட சக்தியிலிருந்தே தோன்றியதாக நம்பினார்கள். ஆத்துமா இறுதியில் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து அழிக்கப்படும் என்று அவர்களில் சிலர் சிலர் கருதினார்கள். மற்றவர்களோ ஆத்துமா இறுதியில் இந்த சக்தியோடு மீண்டும் கலந்து இருக்கும் என்றும் நம்பினார்கள். இப்படிப்பட்ட இந்த ஞானிகள் அப்போஸ்தலனாகிய பவுலை மார்ஸ் மேடைக்கு அழைத்து சென்றார்கள். மார்ஸ் மேடை என்றால் ஒரு அரங்கத்தில் உள்ள மேடை இல்லை, குன்று போன்ற மலைப்பகுதி. ஆங்கிலத்தில் areopagus என்பார்கள். ரோம பெயர்தான் மார்ஸ் மேடை. யூதர்களுக்குள் எப்படி ஆலோசனை சங்கம் இருந்ததோ அதுபோல இந்த அத்தேனே பட்டணத்தில் இந்த மார்ஸ் மேடை முக்கியமான காரியங்கள் மற்றும் பிரச்சனைகளை விசாரிக்கிற ஒரு மேடையாக இருந்தது. இந்த மார்ஸ் மேடையில் பவுல் அந்நிய தெய்வங்களை வணங்குகிற இந்த அத்தேனே மக்களிடம் பொறுமையாக, நான் இந்த பட்டணத்தை சுற்றி பார்த்ததில் நீங்கள் பக்தியுள்ள மக்கள் என்றும் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற பலிபீடத்தை கண்டேன். இந்த அறியப்படாத தேவன்தான் முழு உலகத்தின் சர்வ சிருஷ்டிகர், வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாயிருக்கிறார். முழு மனுக்குலத்துக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுப்பவர். தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்கினார் என்றும் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில் ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் என்று சத்திய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், நாம் பிழைக்கிறோம். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்க சிற்பத்திலும் நம்மளுடைய சிந்தனைகளால் வடிவமைக்கப்பட்ட உருவங்களிலும் இருப்பார் என்று நினைக்கக்கூடாது. மக்கள் அறியாமையில் இதை செய்துவிட்டார்கள். மனம் திரும்பும்படியாகவும் கடவுள் நியமித்த மனுஷன் மூலம் இந்த உலகத்தை நீதியோடு நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று பவுல் சொன்னார். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்டபொழுது இகழ்ந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் சிலர் பற்றி கொண்டு விசுவாசித்தார்கள். அதில் அதில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியனேசியு என்பவனும் தாமாரி என்னும் பேருள்ள ஒரு பெண்ணும் இருந்தார்கள். பிற்காலத்தில் இந்த தியோனேசியு தான் அத்தேனே பட்டணத்தில் இருந்த சபையை கண்காணித்துக் கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, தேவன் இம்மட்டும் காணாதவராய் இருந்தார். ஏனென்றால் எல்லா மனுஷரும் மனம் திரும்ப வேண்டும் என்று. சர்வ லோகத்தையும் படைத்து ஜீவனை கொடுத்த ஆண்டவரை நேசிக்காமல் நாம் அவர் சிருஷ்டித்தவைகளாகிய உலகத்தின் மேலும் உலகத்தில் உள்ளவைகளையும் நேசிக்கிறோம். இருப்பினும் தேவன் நான் சிருஷ்டித்த இந்த மனிதர்கள் என்னை நேசிக்க வேண்டும் என்று பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாக அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்க மீட்க மரித்து மறுபடியும் ஜெயம் எடுத்தவராய் உயிர்த்தெழுந்தார். அவர் மீண்டும் நம்மை நியாயம் தீர்க்க வருவார். அவர் முன்பாக குற்றமற்றவர்களாய் தைரியமாய் நிற்க இயேசு கிறிஸ்துவையே நம்பி அவரையே ஏற்றுக்கொண்டு சார்ந்து வாழ்வோம். ஏனென்றால் யோவான் பதினேழு பதிமூணு சொல்லுகிறது, ஒன்றான மெய்தேவனையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.